கோவை மாவட்டம் mettupalayam அருகே 10 ஆண்டுகளுக்கு மேலாக குடிநீர் பிரச்சினை நிலவி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக அவர்களுடன் நமது செய்தியாளர் செந்தில்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் mettupalayam அருகே இருக்கக்கூடிய சேரன் நகர் என்ற பகுதியில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக குடித்தண்ணீர் பிரச்சனை என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாகவும், இதன் காரணமாக தண்ணீரை 1000 முதல் 2000 ரூபாய் வரை விலை கொடுத்து வாங்கி 10 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தி வருவதாக இந்த பகுதி பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். அது குறித்து பேசுவதற்காக அந்த பகுதியைச் சேர்ந்த திரு சுரேஷ்குமார் அவர்களுக்கு அவர்கிட்ட கேட்கலாம். சார், உங்களுக்கு எவ்வளோ நாள் அந்த தண்ணி பிரச்சனை இருக்குது? நீங்கள் எவ்வளோ நாள் இங்கே வசிக்கிறீங்க இந்த பகுதியில்?
சார், நான் கடந்த ஒரு 30 வருஷத்துக்கு மேலே இங்கே வசிச்சுட்டு இருக்கிறோம். ஒரு 15 வருஷமாக வந்து இங்கே குடிநீர் பிரச்சனை ரொம்பவுமே தலைவிரித்து தாண்டவம் ஆடக்கூடிய நிலைமையில் இருக்கிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம mettupalayam Bhavani ஆறு பார்த்தீங்கன்னா, நம்ம மேட்டுப்பாளையத்துக்கு வற்றாத ஜீவநதின்னு சொல்கிறாங்களே தவிர கடந்த 15 வருஷமாக தண்ணி பிரச்சனை ரொம்பவுமே இருக்குங்க. 22 நாள் 23 நாளைக்கு ஒருக்கா தண்ணி வருதுங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி குடிக்கிற தண்ணி சுத்தமாக இருக்கிறதில்ல. டேங்க்லேயே வந்து கழிவுகள் போகிற மாதிரி கம்ப்ளைண்ட்டு, அடுத்தடுத்து வந்து குப்பைகள், சரியான குப்பைகள் எடுக்கக்கூடிய சுகாதாரம், சரியான சுகாதாரம் கிடையாதுங்க. இதை விஷயமா பார்த்து நிறைய இடத்துல இதை தகவல் கொடுத்தாச்சு, பெட்டிஷன் கொடுத்தாச்சு, பிடிஓ ஆஃபீஸு, கலெக்டர் ஆஃபீஸுன்னு வீட்டுக்கு ஒவ்வொரு பெட்டிஷன் கொடுத்துக்குறோம். கொடுத்துருந்தும் அவங்க வந்து ரொம்பவுமே வந்து அசால்ட்டாக தான் இருக்கிறாங்களே தவிர சரியான நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. இந்த பொதுமக்கள் பார்த்தீங்கன்னாக்கா 22 நாளைக்கு ஒருக்கா தண்ணி வரங்காட்டிக்கு வெளியில் நம்ம காசு கொடுத்து காலை நேரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வண்டியிலையும் ரெண்டு ரெண்டு கேன் வச்சு கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இது வந்து எல்லா பக்கம் ரிப்போர்ட் கொடுத்தும் கூட ரொம்பவுமே அசால்ட்டாக இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து மெத்தன போக்கில் தான் போயிட்டு இருக்குது.
இதே போல் இங்கே இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட கேட்கலாம். அம்மா, நீங்கள் வந்து இங்கே எவ்வளோ நாளாக வசிக்கிறீங்க? இந்த தண்ணி பிரச்சனைனால உங்களுக்கு வீட்டில் எவ்வளோ சிக்கல் இருக்குது?
நிறைய சிக்கல் இருக்குதுப்பா. 32 வருஷமாக நாங்கள் இங்கே இருக்கிறோம்ப்பா. தண்ணி ரொம்ப சிக்கல்ப்பா. முதல்ல எடுக்க முடிஞ்சது எங்களால். இப்போ வந்து தண்ணி தூக்கிட்டு வர முடியறதில்ல. ரெண்டாவது உப்பு தண்ணி எங்கள் பகுதிக்கு சரியாகவே இல்லைப்பா. நல்ல தண்ணி 20 நாளைக்கு மேலே ஆகுதுப்பா.
நீங்கள் மற்ற நேரங்களில் தண்ணி பயன்பாட்டுக்காக உங்களோட தேவைக்கு எப்படியெல்லாம் தண்ணி எடுத்துக்கிறீங்க?
நாங்கள் போய் பின்னாடி போய் போர் போட்டு விடுவாங்கப்பா. அங்கேருந்து தண்ணி சமைச்சு வரப்பா. ரொம்ப ஆள் இருக்கிறவங்க வண்டி தண்ணி காசு கொடுத்து வாங்கி ஊற்றிக்கிறோம்ப்பா ஒரு சமயம்.
இப்போ இந்த தண்ணி வந்து பற்றாக்குறையாக எவ்வளோ வருஷமாக இருக்குது? இதனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கெல்லாம் எவ்வளோ சிரமமாக இருக்குது?
நாங்கள் எங்கள் வீட்டில் நாலஞ்சு பேர் இருந்தாங்கப்பா. இப்போ பொண்ணுங்களையெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு எங்கள் மாமியாரும் 2 பேர் தான் இருக்கிறா. அவங்களுக்கே இந்த தண்ணி பத்துறது இல்லைப்பா. நாங்கள் 2 பேருக்குமே இந்த தண்ணி பத்தாது இல்லைப்பா. அப்போ 4-5 பேர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவுமே பற்றாக்குறை, எல்லாம் வெகு ரொம்பவுமே சிரமந்தான்ப்பா. அப்புறம் சொன்ன மாதிரி குப்பை எடுக்கிறதுக்கு இங்கே ஆள் இல்லை. குப்பை கொண்டு போய் டிச்சும் அப்படிதான்ப்பா. அதுவும் வலிக்கிறதுக்கு ஆள் வர்றதில்லை. ரொம்ப கஷ்டம் இதுதான்ப்பா. ரொம்ப பிரச்சனைகள் தான் இது இங்கே.
அதாவது அண்மையில் mettupalayam நகராட்சியுடன் இந்த சிக்கதாசம்பாளையம் ஊராட்சி பகுதியை இணைப்பதாக தகவலானது தெரிவிக்கப்பட்டது. அப்படி ஒரு வேளை ஒரு நிகழ்வு நடந்தால் கூட தங்கள் பகுதிக்கு பிரச்சனை தீர்ந்துவிடுமோ என இந்த பகுதி பொதுமக்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருந்தனர். ஆனால் முதல் கட்டமாக அறிவிப்பு மட்டுமே வெளியானது. அதற்கு பிறகு எந்த அடிப்படை கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்பொழுது வரை இந்த பகுதியில் குடித்தண்ணீர் பிரச்சனை என்பது கடுமையாக நிலவி வருகிறது. எனவே அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் தங்கள் பகுதிக்கு கொஞ்சம் கருணை காட்ட வேண்டும். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடித்தண்ணீர் பிரச்சனையை விரைந்து தீர்க்க புதிய குடிநீர் திட்டங்களை ஏற்படுத்தி தங்கள் பகுதிக்கு வழங்க வேண்டும் என இந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.
வணக்கம். தமிழகத்தின் தீய சக்தியாம் திமுக ஆட்சி அகற்றிட தேசம் காப்போம் தமிழகம் வெல்வோம் என முழக்கமிட்டு தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைமையேற்றுள்ள நம்முடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏப்ரல் 19ஆம் தேதி ஓமலூருக்கு வருகை தருகிறார். நம்முடைய பெருங்கோட்ட நிர்வாகிகளை சந்திக்கிறார். ஆழ்த்திட வாருங்கள், எழுச்சியோடு முழக்கமிட்டு வாருங்கள் என்று உங்களை அழைப்பது பெருங்கோட்ட பொறுப்பாளர் KP Ramalingam. நன்றி, வணக்கம்.